எதிர்காலம் ஏங்கித் துடிப்பது எதிர்காலம் கருதி, அது தேவையா என்பது இன்றைய நியதி. கூடிக் குழாவிட உறவுகள் பேசிப் பழகிட யாருமே இல்லை. இன்று நடப்பதே இறைவன் எழுத்து, நாளை என்பதை எண்ணுவதை நிறுத்து. ஏக்கம் கொண்ட எதிர்காலம் போக்கிட தாக்கம் இப்போ தலை விரித்தாடுது. இறந்த காலம் ஏமாற்றிப் போனது, நிகழ்காலம் என்னதான் நடக்குது? எதிர்காலம் யாருக்கு தெரியும்? சிறு பிள்ளையானால் சிந்திக்காச் செயல்கள், இளம்பிள்ளையானால் இதயங்கள் பறவை, முதிர்வாகிவிட்டால் முடங்கிட முன்னே நடந்தோறும் யாவும் நாடக மேடை. எதிர்காலம் கருதி இருப்பதை பெருக்கி ஈயாத கரமும் இறங்காத நெஞ்சும் பேசாத இன்சொல் பெருமை என நினைக்க, அதை தாங்காத இறைவன் சடுதியாய் புகுந்து ஊறிய கிணற்றையும் உறையவே வைத்து உன் எதிர்காலம் என் கையில் என்றென உரைத்து இணையறியா உன் எண்ணம் நீ கொண்டு வந்ததில்லை. நான் தரும்போது வேண்டுவதே தரணியின் எழுத்தென தத்துவத்தை கூறிடவே எதிர்கால எண்ணம் என் நெஞ்சில் இல்லை. மாடிமனை கட்டிட கோடி இன்பம் கொட்டுமென கோட்டை கட்டி பார்க்க சாதி மதம் பார்த்து சேறுதனை பூசி வாழ்ந்து வரும் மானிடரின் மதிக்கெட்ட செயல்கள் வேறு கொண்டு எழுந்து விடியல்களை அழித்து வேங்கை வேகம் கொண்டு நாளை வேண்டாம் என்று வீழ்த்துவதே இன்றென வியம்புவதே வாழ்வு. எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.